இப்ப என்ன அவசரம் எனக்கு கல்யாணம் இல்லம்மா அப்பாவுக்கு இருக்கிற ஒரே கடமை இதுதான் இதை முடிச்சுட்டு நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்லம்மா அப்பா நானே இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன் இதுக்கப்புறம் வேலைக்கெல்லாம் போகணும் கொஞ்ச நாள் ஆகட்டுமே எது இப்பதான் காலேஜ் முடிச்சு ஆமா இதை மட்டும் உங்க அப்பா கேட்டாரு அவ்வளவுதான் ஆல்ரெடி இப்படி சொல்லி சொல்லி ஒரு மூணு வருஷம் போயிடுச்சா ஒழுங்கா நாங்க சொல்ற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி அப்பாவோட பிசினஸ் பாத்துக்கோ அவருக்கும் ரெஸ்ட் வேணும்ல புரியுதாடா உனக்கு அம்மா நீ சொல்றது என்னமோ சரிதான் ஆனா யார் என்னன்னு தெரியாம எப்படிமா கல்யாணத்துக்கு குத்துக்க முடியும் அப்போ நீ யாரையாவது லவ் பண்றியாமா சொல்லு ஐயோ அதெல்லாம் இல்லப்பா எப்படி உங்களுக்கு சொல்லி புரியல இப்ப என்னடா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க லவ் பண்ணு கேட்டா இல்லன்னு சொல்ற அப்புறம் என்னன்னு கேட்டா எப்படி சொல்றதுன்னு என்கிட்டயே கேக்குற அம்மா நான் சொல்றது கொஞ்சம் கேக்கறியா என்ன கல்யாணம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அது ஒரு பெரிய কমিட்மென்ட் வெறுமனே ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது ரெண்டு ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம் இதில அந்த பொண்ணோட மெண்டல் ஹெல்த் எப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னம்மா நீ அவண இன்னும் பார்க்க கூட இல்ல அவரோ மெண்டல் சொல்ற அடப்பா நான் அவரோ மெண்டல் னு எல்லாம் சொல்லல இப்போ நம்ம எதிரல்ல நல்லா பேசிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் கேரக்டர் மாறிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க அது எப்படிடா இப்ப கேட்டியே அது ஒரு நல்ல கேள்வி இப்ப சொல்றேன்

ஓய் என்ன பண்ணிருக்க ஜாப் வேகன்சி இருக்கானு பாத்துட்டு இருக்கேன் அதுக்கு என்னப்பா அவசரம் இப்பல்லாம் போட்டுமே இல்லப்பா இப்பதான் நிறைய கம்பெனில ஓபனிங் போகுதுன்னு ஃபிரண்ட் சொன்னான் அதான் சரி நீ படிச்சது கேர்ள் ஸ்கூலா இல்ல கோலேஜ் ஸ்கூலா ஐயோ எங்கப்பா பயங்கர ஸ்ட்ரிக்ட் கேர்ள் ஸ்கூல் தான் குட் ஃபேதர் அப்ப காலேஜ் சேம் ஹுமன்ஸ் காலேஜ் வெரி குட் ஃபேதர் அப்ப நீ என்ன பண்ற ஆபீஸ் போயிட்டா பாக்காம கேர்ள்ஸ் ஆபீஸ் பாத்து சேர்றேன் என்னது என்னமா யோசிக்கிற பா எனக்கு ஒரு ஃபைவ் கேஜி பே பண்ணு எதுக்கு நான் பார்லர் போறேன் பாப்பா உன்ன பொண்ணு தான் பாக்க வராங்க ஆமா அப்ப நான் அழகா இருக்க வேண்டாமா நான் நல்லா இல்லனா யார கேட்பாங்க என்ன பொண்ணு இப்படி வச்சிருக்கீங்கன்னு உன்ன தானே அதான் ஃபைவ் சரி போடுறேன்